இந்த சின்னம்லாம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இசையமைப்பாளர் மற்றும் நடிகருமான விஜய் ஆண்டனி வந்து சொல்லியிருக்கிறாரு. ரோமியோ படத்தினுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் வரும் லோக்சபா தேர்தல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவர், மக்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தாங்க இந்த தேர்தல். இந்த நேரத்தில் கவனக்குறைவாலாம் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு அரை மணி நேரம் யோசித்து பாருங்கள். என்னை கேட்டால் தனிப்பட்ட முறையில் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறத நான் வரவேற்க மாட்டேன். ஒஸ்ட்டில் பெஸ்ட்டுனா அது நோட்டா தான். எல்லோருமே நோட்டாவுக்கு ஓட்டு அளிச்சிட்டா யார் நாட்டை ஆள போகிறாங்க? கண்டிப்பாக பெஸ்ட்டு யாரோ அவங்கள நீங்கள் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு நீங்கள் ஓட்டளிக்கணும். இப்போ வந்து வாக்கு சதவீதம் வந்து 60% தான் இருக்குது. இதை வந்து 90% வர மாதிரி மாற்றணும். அதெல்லாம் செய்யாமல் குத்துதே குடையுதேன்னு சொல்லி நாடு சரியில்லைன்னுலாம் குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்களுடைய சின்னம், பெயர்கள் இதெல்லாம் எப்படி இடம்பெற்றிருக்குதோ அதே மாதிரி தான் நோட்டாவும் ஒரு சின்னமாக இருக்குது. இப்போ உங்கள் தொகுதியில் நீங்கள் யாருக்கு ஓட்டளிக்க விரும்பலையோ அவங்க அந்த நிலையில தான் நீங்கள் என்ன பண்ணணும், நோட்டாவை பயன்படுத்தணும். ஆனால் நோட்டாவில் பதிவாகக்கூடிய அந்த வாக்குங்கிறது வெறும் எண்ணிக்கை அடிப்படையில் தான் இருக்கும். இந்த நோட்டாவில் ஓட்டுப்பதிவு செய்கிறதுன்றது தேர்தலில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இந்த சூழலில் நோட்டாவுக்கு ஓட்டு அளிப்பது வேஸ்ட் அப்படின்னு இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி விளக்கம் கொடுத்துருக்கிறாரு.